الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை அடியொற்றி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பாக்கியமிக்க புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் நம்மை எல்லாம் நுழைய வைத்து நல்ல அமல்களை செய்ய வைத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய மாதம் என்பது, அதனுடைய வருகை என்பது நம்மை பட்டினி போடுவதற்காகவும் அல்லது நம்மை சிரமப்படுத்தி கஷ்டப்படுத்துவதற்காகவும் என்பது அல்ல. இந்த ரமதானுடைய வருகையினுடைய நோக்கமே இந்த மனித குலத்தை சீர் செய்வதற்காகவும் நம்முடைய அமல்களை சரி செய்வதற்காகவும் இறைவனோடு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் தானே தவிர வெறுமனே பட்டினி போடுவதற்கும் சிரமப்படுத்துவதற்கும் அல்ல. மதரசா தர்பியா இந்த ரமதானை பொறுத்தவரை இந்த ஒரு மாத காலமும் நம்மை தர்பியத் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி பட்டறையாக அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தை கொண்டு நாம் நம்முடைய அமல்களையும் இபாதத்துகளையும் சீராக்குவதற்குரிய வாய்ப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மிக விசாலமாக அமைத்து தருகின்றான். குர்ஆன் என்ன சொல்கிறது? லஅல்லக்கும் தத்தகூன். இந்த ரமதானுடைய நோக்கமாக நீங்கள் பரிசுத்தம் அடைவீர்களாக என்பதாக அல்லாஹு தஆலா நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக இந்த ரமதான் வந்தது என்று நமக்கு பிரகடனம் செய்கின்றான்.
இந்த ரமதானுடைய மாதத்தில் இந்த நோன்பு நமக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நம்முடைய ஈமானை வலுப்படுத்துகிறது. அல்லாஹ்வினுடைய அருளை வியாபித்து நம் அனைவருக்கும் அருள் மழையை பொழியச் செய்கிறது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பை இந்த மனித சமுதாயத்திற்கும் பாவம் செய்துவிட்ட அந்த மக்களுக்கும் இந்த ரமதானுடைய மாதம் நோன்பு நமக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கிறது. நரகத்திலிருந்து விடுதலையை நமக்கு கொடுக்கிறது. இது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே பொறுமை, டிசிப்ளின், இஹ்சான் என்று சொல்லக்கூடிய நேர்த்தித்தன்மை, மனிதநேயம், இவை அனைத்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது இந்த ரமதானுடைய இந்த நோன்பினுடைய மாதம். அல்லாஹ் தாலா எல்லா விதமான நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் நமக்கு கொடுக்கின்றான். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளுகிறார்கள், சொல்கிறார்கள், இதா ஜாஅ ரமலான் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா. ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் சொர்க்க வாசல்கள் எல்லாம் திறந்து வைக்கப்படுகின்றன. வ குல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்தினுடைய வாசல்கள் எல்லாம் இழுத்து மூடப்படுகின்றன. வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள் என்பதாக கூறுவதனுடைய அர்த்தம் என்னவென்றால், இந்த ரமதானுடைய மாதத்தில் நீங்கள் சரியாக பயன்படுத்தக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் அல்லாஹு தாலா திறந்து வைக்கின்றான் என்பதாக அர்த்தமாகிறது. எனவே இந்த மாதத்தில் அதற்குரிய வாய்ப்புகளை நமக்கு அல்லாஹ் கொடுப்பதன் மூலமாக நம் கடந்த கால பழக்க வழக்கங்களை மாற்ற முடியும், தவறான செயல்களை விட்டொழிக்க முடியும், நன்மையான காரியங்களை அதிகப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை சீர் செய்வதற்குரிய நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ரமதானுடைய மாதத்தில் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய சில வழிகளை இங்கு நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அருமையானவர்களை, முதலாவதாக ஃபர்தான வணக்கங்களை பேணி அதை கன்சிஸ்டண்டாக தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். ஃபர்தான வணக்கங்களை மற்ற காலங்களில் செய்கின்ற பொழுது அது ஒரு ஃபர்தான வணக்கம், ஃபர்து தான். ஆனால் ரமதானுடைய மாதத்தில் அது செய்கின்ற பொழுது அதற்கு 70 மடங்கு நன்மை கிடைக்கின்றது. மற்ற காலங்களில் சாதாரணமாக செய்யக்கூடிய ஃபர்து அல்லாத வணக்கங்கள் ரமதானுடைய காலத்தில் செய்கின்ற பொழுது அது ஒரு ஃபர்துடைய அந்தஸ்தை நமக்கு கொடுக்கிறது. எனவே ஐவேளை தொழுகை போன்ற ஃபர்தான வணக்கங்களை நாம் தொடர்ச்சியாக விடுபட்டு விடாமல் தொழ வேண்டியது இங்கு நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை கேட்பார்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். இறைவா, உன்னை திக்ர் நினைவு செய்வதிலும் உனக்கு நன்றி செலுத்துவதிலும் இபாதத்துகள் அழகிய முறையில் செய்வதையும் யா அல்லாஹ் நீ எனக்கு உதவுவாயாக, வாய்ப்புகளை கொடுப்பாயாக என்கின்ற கருத்தை கொண்ட இந்த துஆவை நாம் அதிகமாக கேட்க வேண்டும். இரண்டு, நஃபிலான வணக்கங்களை மற்ற காலங்களை விடவும் அதிகப்படுத்த வேண்டும். ரமதானுடைய காலத்தில் தான் அதிகமான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். ரமதானுடைய காலத்தில் தஹஜ்ஜத்துடைய வாய்ப்பு கிடைக்கும் சஹர் செய்வதால். மற்ற காலங்களை காட்டிலும் இந்த காலத்தில் நாம் அதை செய்வதற்குரிய உபகரணங்களும் வாய்ப்புகளும் முகாந்திரமும் நமக்கு கிடைக்கும். அதுபோல நஃபிலான வணக்கங்கள் அனைத்திலும் நாம் ஈடுபடுகிறோம் என்று சொன்னால், அது குர்ஆன் திலாவத்தாக இருக்கட்டும், திக்ராக இருக்கட்டும், துஹா தொழுகையாக இருக்கட்டும், தஹஜ்ஜத் தொழுகையாக இருக்கட்டும், தராவீஹ் தொழுகையாக இருக்கட்டும், வித்ர் தொழுகையாக இருக்கட்டும், இவை அனைத்தையும் நாம் ரமதானுடைய காலத்தில் பேணி பின்பற்ற வேண்டும். யார் ஒருவர் ரமதானுடைய நாட்களிலே இரவிலே நின்று வணங்குகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. ஈமானம் இஹ்திசாபன், நன்மையை எதிர்பார்த்து ஈமானோடு யார் இரவில் நின்று வணங்குகிறார்களோ அல்லாஹு தஆலா அவருடைய முந்தைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சான்று பகர்கின்றார்கள். மூன்றாவதாக, தீய பழக்க வழக்கங்கள், தீய எண்ணங்கள், தீய செயல்களை விட்டொழிக்க வேண்டும். அஸ்ஸௌமு ஜுன்னா, பெருமானார் சொன்னார்கள், நோன்பு என்பது கேடயம், தவறுகளை தடுக்கக்கூடிய கேடயமாக இருக்கிறது. இந்த ரமதானுடைய மாதத்திலே நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம். ஃபலா யர்ஃபஸ் வலா யஸ்ஹப், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம், வெறுக்கத்தக்க அருவருக்கத்தக்க விஷயங்களை நீங்கள் பேச வேண்டாம், செய்ய வேண்டாம். யாரேனும் உங்களிடத்தில் வந்து வம்புக்கிழுத்து சண்டையிட்டாலோ அவரிடத்தில் நீங்கள் அழகிய முறையில் நான் நோம்பாளி, இம்ரஉன் சாயிமுன் என்று சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அவை தர்க்கங்களை எல்லாம் விட்டு விலகிக் கொள்ளுங்கள், தீயவைகளை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதானுடைய மாதத்தினுடைய கண்ணியத்தை நாம் பேணும்படி சொல்லியிருக்கிறார்கள். நான்காவது, உதவிக்கரம் நீட்டுங்கள். கஷ்டப்படக்கூடியவர்கள், தேவை நிமித்தமாக வரக்கூடியவர்கள், சொந்த பந்தங்கள், தேவைப்படக்கூடியவர்கள், அவர்களுக்கு நீங்கள் தான தர்மங்களில் ஈடுபடுங்கள். இந்த நாட்களிலே நன்மையான காரியங்களுக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை செலவிடுங்கள். இது நான்காவதாக. ஐந்தாவது, அதிகமாக துஆக்களை கேளுங்கள். இந்த நாளிலே துஆ விதியை மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி படைத்தது. இந்த துஆவை நம்முடைய இந்த ரமதானுடைய காலத்தில் எல்லா நேரத்திலும் கேட்க வேண்டும். குறிப்பாக இஃப்தாருடைய நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ மறுக்கப்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல தஹஜ்ஜத்துடைய நேரம் மற்றும் தொழுகைக்கு பிற்பட்ட நேரம், இப்படி ஒரு நோன்பாளி கேட்கக்கூடிய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆக இத்தனை வழிமுறைகளை நாம் பேணி பின்பற்றி ரமதானுடைய இந்த மாதத்தை பயனுள்ள மாதமாக ஆக்குவோமாக. வல்ல ரஹ்மான் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.